ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் மதுரைக்கு இணையாக சித்திரை பெருவிழாவானது சௌராஷ்டிரா பிராமண மகாஜனங்களுக்கு சொந்தமான சுந்தராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம் இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வாக சுந்தராஜ பெருமாள் வைகை ஆற்றில் கல்லலகர் வேடமணிந்து மண்டுக முனிக்கு சாப விமோசனம் அளிப்பதற்காகவும் மற்றொரு புறம் விருத்ராசூரனை வதம் செய்த இந்திரனுக்கு பிரம்மகத்தி தோஷத்தை விலக்கி சாப விமோசனம் அளிப்பதற்காக வெட்டிவேருடன் கூடிய பல்வேறு வண்ண நறுமண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லக்கில் சுந்தராஜ பெருமாள் கள்ள கல்லழகர் பேடமணிந்து மக்கள் வெள்ளத்தில் புஷ்ப பல்லக்கில் நீந்தியவாறு அரக்கு கலந்த சிவப்பு பட்டுடுத்தி வெள்ளி கிண்ணத்தில் அவளுடன் கலந்த பால் பாயாசத்தை அருந்தியவாறு பக்தர்களுக்கு காட்சியளித்தார் இதனால் நல்ல மழை பொழிவு ஏற்படும் எனவும் விவசாயம் செழிக்கும் எனவும் நாட்டு மக்கள் நலமுடன் வாழ்வார்கள் எனவும் சொல்லப்படுகிறது அப்போது அழகர் கள்ளக்கொண்டை என்று சொல்லக்கூடிய சவுரி முடியை வைத்துக்கொண்டு ஜபுதாடு என்று சொல்லக்கூடிய குத்தீட்டியை ஆபரணமாக இடுப்பில் அணிந்து வளதடி அப்படிங்கிற ஒரு ஆபரணம் அதாவது ஒரு ஆயுதம் முன்னர் வளரி என்ற பெயரில் தமிழர்கள் பயன்படுத்தி வந்திருக்காங்க ஜப்பானியர்கள் பூமராங் என்ற பெயரில் இதை பயன்படுத்தி வந்திருக்காங்க அப்படிப்பட்ட ஒரு பழமையான ஆயுதம் அதே போல காதில் வண்டுக்கடுக்கன் அணிஞ்சிருக்காரு நெற்றியில் சிங்கமுகத்துராய் அப்படிங்கிற ஒரு சிறிய குத்தீட்டி அதாவது திருமுடியில் சாத்தப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது தற்போது வைகை ஆற்றில் எழுந்தொருளி மண்டுக முனி மற்றும் இந்திரனுக்கு சாப விமோசனம் அளிப்பதற்காக காத்திருக்கும் கள்ளழகரை வழிநெடிகளும் மண்டக படிகளை வைத்து பக்தர்கள் வரவேற்று சுவாமி தரிசனம் செய்ய இருக்காங்க அதே போல கருப்பு வேடமணிந்து திரி ஏந்தி தங்களை சாட்டையால் அடித்துக்கொண்டு கொண்டு நேர்த்திக்கடனை செலுத்தக்கூடிய பக்தர்களையும் மற்றொரு புறம் நம்மால் காண முடிகிறது இந்த சித்திரை பெருவிழாவில் பரமக்குடி வைகையாறு முழுவதும் சாதி மத பேதங்களை கடந்து கள்ளலகரை காண விண்ணதிர கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு கண்ணில் ஆனந்த கண்ணூருடன் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்